கட்சி மீட்டிங்லாம் இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஆரம்பத்துலேருந்து பஸ்ஸில் ட்ராவல்ஸில் காலடி எடுத்து வச்சதுலேருந்து மற்ற கட்சி மீட்டிங்க்கும் இந்த கட்சிக்கு வர்றதுக்கும் ஒரு கோயிலுக்கு வர மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு பீடி சிகரெட்டு வாசனை கிடையாது, ஒரு ஆன்ஸு, ஒரு ஒரு குடிக்கணுன்ற எண்ணம், ஒரு பெண்கள் இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு பார்வையாக இருக்கட்டும், ஒரு கெட்ட எண்ணம் கூட வந்ததே கிடையாது. நான் இல்லை, அப்படி வந்தவங்க அத்தனை பேருமே ஒரு அது எப்படி சொல்கிறது, ஒரு கோயிலுக்குள்ளே போனால் எப்படிப்பட்ட மனசுள்ளவங்களா இருப்பாங்க, அதே மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் பார்க்குறேன். வீட்டுக்கு போகிற வரையும் இந்த கூட்டத்தை நம்பி வீட்டில் உள்ள பெண்களை தனியாக அனுப்பி வைக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே வந்துருச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள், எல்லா சேரும் அப்படியே வந்துட்டு கூட்டம் கலைஞ்சிச்சா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி எப்படி இருக்கு வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. அதிலிருந்து ஒரு சாராய வாசனை எங்கேயுமே நான் பார்த்ததே கிடையாது. நான் காலையில் 7:30 மணிக்கு நான் பஸ் ஏறினேன். அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் சாராய வாடையும் அந்த பேச்சே எடுக்கலை, ஒயின் ஷாப்பை பற்றின பேச்சு கூட எடுக்கல. அப்படின்னா பாருங்கள், இந்த ஒரு நாள் இன்னைக்கு வந்துட்டு இப்படி இருக்குன்னா இந்த ஆட்சி அமைஞ்சா எப்படி இருக்கும், அதை முதல்ல யோசிக்கணும். ஆனால் மக்களுக்கு அதெல்லாம் புரியறதில்ல. மக்குங்களா இருக்காங்க. ஆனால் என்ன மாதிரி வரவங்களை வந்துட்டு மக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் தான் ஏன் மக்கா இருக்காங்க, ஏன் படித்து முட்டாளாக இருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு அவங்க ஒரு 200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஒரு பிரியாணிக்கும் ஒரு குவார்ட்டருக்கும் போகிறாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு மீட்டிங் அது வந்துட்டு அவங்க ஓட்டு போடட்டும் போடாத போட்டும், அது அவங்க எப்படி யாருக்கு வேணாலும் யாருடைய கட்சிக்காரராக கூட இருக்கட்டும், ஆனால் பொதுப்படையாக இந்த மாதிரி ஒரு என்ன மாதிரி வரவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸும் கூட வந்து பார்த்தா திருந்துவாங்களோன்ற ஒரு நம்பிக்கை வரணும்.
இதுக்கு முன்னாடி வேற எந்த கட்சி கூட போயிருக்கீங்க?
எந்த கட்சிக்கும் நான் இது வரைக்கும் போனதே இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்திருக்கேன். நான் வண்டியை நிற்க வச்சு நான் ஆல் இண்டியா போவேன். நான் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரையும் வண்டி ஓட்டுறேன். ஓனர் கம் டிரைவர் தான். எனது எல்லாமே சொந்தமாக லாரி இருக்குது. ஆனால் இந்த மே 18க்கு இந்த கட்சி இந்த மீட்டிங்காக வரணுன்றதுக்காகவே நான் வந்துட்டு லாரி எடுத்துன்னு வந்து வீட்டுக்காக நிற்க வச்சுட்டு வெயிட் பண்ணி இதுக்கு வரேன். நான் இதுக்கு முன்னாடி நான் அந்த எந்த கட்சிக்கும் எந்த மீட்டிங்க்கும் எதுக்குமே போனது கிடையாது. ஸ்டேட்டஸில் வைப்பேன், அதே இந்த நாம் தமிழர் கட்சியை மட்டும் ஸ்டேட்டஸில் வைப்பேன். அந்த ஸ்டேட்டஸில் நான் வந்துட்டு எங்கேயுமே நான் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி தான்னு நான் எங்கேயும் நிரூபித்தது கிடையாது. ஆனால் நான் வச்ச ஸ்டேட்டஸை வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பார்த்து என்னை வந்து வர வச்சாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் வரணும் அப்படின்லாம் சொல்லி என்னை வர வச்சு நான் இங்கே வந்து நிற்கிறேன்னா அதுக்கு வந்துட்டு நான் இத்தனை நாள் வந்துட்டு நான் சேனலுங்கள்லாம் பார்த்துருக்கேன். இந்த எல்லா கட்சிகளுக்கும் இந்த கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் கேட்டிருக்கேன். இன்னைக்கு தான் நான் கண்ணெதிரில் பார்க்குறேன். காலையிலேருந்து இப்போ வரைக்கும் இவ்வளோ சுத்தமாக இருக்குன்னா இது ஆட்சி அமைஞ்சா எப்படி இருக்கும்? இந்தியாவே சுத்தமாக, தமிழ்நாடே சுத்தமான மாதிரி இருக்காதா? எனக்கு அப்படிதான் தோணுது. இந்த ஒரு நாள் வந்துட்டு எனக்கு என்னமோ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் எந்த விதமான கெட்ட எண்ணமோ கெட்ட ஒரு செயலோ எதுவுமே நான் நினைக்கல, வரலை, தோணலை. அவ்வளோதான்.